இது லெமினேஷன் மிஷின். ஓட்டோ கட் ஆகுது பாருங்கள், ஓட்டோ கட் ஆகி தான் வரும். எட்டு இது வந்து பேப்பர் நாலு கலர், நாலு கலர் உங்களுக்கு பார்த்தா தெரியுது, ஒரு கலர் மாதிரி இல்லை. இது நாலு கலர் போட்டு தான் ஒரு கலர் ஆக்குறது. இப்போ ஓட்டுறது அந்த மிஷினில் நாலு கலர் மிஷின் அதான் பாருங்க. அதில் ஒட்டி அதோட ஒரு கலர் போகும், ஒரு கலர் மிஷின். அதில் ஓட்டுறது இந்த கோடு. ரவானம் இருக்குது அந்த கோடு, கருப்பு கருப்பாக கோடு இருக்கு, கருப்பு கருப்பாக கோடு இருக்குது. அந்த கோடு அதில் ஒரு கலர், அதில் ஓட்டி அதோட சூப்பான வரும். லெமினேஷன் இதான் லெமினேஷன், லெமினேஷன் மிஷின் இது. ஓட்டை கட் ஆகும். இது நாலு கலர் லெமினேஷன், அது ஒரு கலர். ஓட்டோ இதில் லெமினேஷன் பண்ணி திரும்பி கட்டருக்கு போய் இந்த வாரம் கட்டர் அங்கே போய்ட்டு கட்டின் ஆகும். கட்டினாகி திருப்பி கீழே போகும், கேராகும். இங்கே ஒட்டுவாங்க போர்டு, இதில் போர்டு ஒட்டுவாங்க. இந்த போர்டு ஒட்டு ஒட்டி காலண்டர் காலண்டர் கேலண்டர் கேலண்டர் இங்கே கட் பண்ணி வச்சுருப்பாங்க. பார்ப்போம், வாங்க பார்க்கலாம். கேலண்டர் டை கட்டிங் போயிடுச்சு.
அதுதான் ஒன்று கேட்டு நினைக்க பாருங்க.
அடுத்து அடுத்த வீடியோவில் நான் அந்த வீடியோ போடுறேன் முழுசா. நான் அந்த கலரை ஓட்டுறது பாருங்க, ஒரு கலர். அடுத்த வீடியோவில் நான் மற்ற டீட்டெயிலாக போடுறேன். இந்த நாலு கலர் மிஷின் இதில் ஓட்டி தான் அங்கே போகுது. வீடியோ முழுசாக பாருங்கள், பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த கேலண்டர் அடிக்கிறத நான் மற்ற வீடியோவில் போடுறேன். வீட்டிலே கட் ஆகும். அந்த மிஷின் வந்து பேஸ்ட் பேஸ்ட்டில் ஓட்டுறது, அது கத்தியில் தான் கட் பண்ணணும்.